Hi friends, welcome to Pavithran vlog. இன்றைக்கி நம்ம 27 அடி உயரமுள்ள சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். ஏன்னா நாங்கள் நியூ இயர் அன்றைக்கி தான் போனோம். இது அந்த வீடியோ கிளிப் தான் இது. மொரட்டாண்டிலேருந்து இது வழியாக தான் உள்ளே தான் போனோம். மொரட்டாண்டின்ற ஊரில் இருக்குது. இது மிகப்பெரிய கலச கோபுரம். இது வந்து 80 அடி உயரம் இருக்குதுன்னு சொன்னாங்க. கோபுரம் வாசல் என்ட்ரன்ஸே தான் 80 அடி உயரம் இது. அதுக்கு பின்னாடியே வந்து விநாயகர் சிலை இருக்கும். செம பெரிய விநாயகர் சிலை. ஸ்டார்டிங்லேயே சனீஸ்வரன் பகவானுக்கு ஆப்போசிட்டில் இந்த விநாயகர் சிலை இருக்கும், பெரிய சிலை. அப்படியே இவருக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி வச்சுருப்பாங்க. என்னன்னு தெரியல. அதில் வந்து காசை போட்டு நம்மளோட முகத்தை பார்க்கணும், ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அந்த விநாயகர் சிலைக்கு ஆப்போசிட்லேயே நம்மளோட 27 அடி உயரமுள்ள சனீஸ்வரன் பகவான் இருந்தார். நியூ இயர் அன்னைக்கு இவரை தான் நாங்கள் தரிசனம் பண்ணோம். இதில் வந்து அந்த கோயிலுக்கு பின்னாடியே வந்து எத்தனை நட்சத்திரம் இருக்குதோ அத்தனை நட்சத்திரத்துக்கான கடவுளும் அதுக்கான அந்த மரம் தேவதைன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே போட்டிருந்தது போர்டு போட்டு. கோயில் பின்னாடி சுற்றி ஃபுல்லாகவே எல்லா நட்சத்திர கடவுளும் இருந்தாங்க. அதுக்கு உள்ளே ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்கும். அது சுற்றியும் ராசிக்கேற்ற கடவுள்லாம் இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா நட்சத்திரங்களும் காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். கோயிலை சுற்றி அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரிஷம். தம்பி அந்த இடத்துல ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார்.
கோயிலை சுற்றி ரொம்பவே அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோயிலில். அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா சுற்றி அழகாக இருந்தது ஒரு ஒரு நட்சத்திர கடவுளும். சுவாதி நட்சத்திர கடவுள், கேட்டை. நான் எல்லா நட்சத்திரமும் முழுசாக காமிச்சிருப்பேன் இந்த வீடியோவில். லாஸ்ட்டாக மூல நட்சத்திரம். அப்படியே நம்ம உள்ளே வந்தீங்கன்னா எல்லா ராசியும் இருக்கும், ராசியோட கடவுளும் இருப்பாங்க. இது ஃபஸ்ட்டு தனுசு ராசி, அடுத்தது மகரம், கும்பம், மீனம், மேஷம். ஆக்சுவலாக இந்த தம்பி இது சாமி மேலே ஏறத்துக்கு போனார். ஆனால் ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏறக்கூடாதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த கோயில் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கோயிலோட அட்ரஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். பேக்கரிக்கு போயிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.